ஆற்றல் மாறும், ஆனால் அழியாது. இது இயற்கையின் அறிவியல் உண்மை. நம் சிந்தனையும் ஒரு ஆற்றல்தான். சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் செய்கிற ஒவ்வொரு செயலும் அதே ஆற்றலின் அலைகளை உருவாக்குகிறது. இந்த அலைகள்தான் நம்மை பிரபஞ்சத்தோடு இணைக்கின்றன. ஆனால் அந்த ஆற்றல்கள் சீராக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு மின் விளக்கை நினைத்து பாருங்கள். மின்சாரம் சீராக இருந்தால் விளக்கு பிரகாசமாக ஒளிரும். ஆனால் மின்சாரம் சிதறினால் விளக்கு மங்கிவிடும், சில நேரம் அணைந்தே விடும். அதே போல நம் சிந்தனை ஆற்றல் சமநிலையில் இருந்தால் வாழ்க்கை ஒளிரும். சிதறினால் மனமும் குழப்பமாகிவிடும். அதற்கான சிறிய வழி ஒரு நிமிடம் அமைதியில் இருப்பது. அதனால்தான் காலை 11:11 மணிக்கு ஒரு நிமிடம் அமைதி மிகவும் சக்தி வாய்ந்தது. அமைதி ஒரு சின்ன இடைவேளை மாத்திரமல்ல, அதுதான் உலகத்தை மாற்றும் மிகப்பெரிய விஞ்ஞானம். தினமும் காலை 11:11 ஒரு நிமிட அமைதியில் இணைவோம். இந்த உலகத்தை இணைப்போம்.